அனைத்து விதமான பெண்களுக்கு தேவையான எல்லா பொருள்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். Ayesha Abaya Burqa collection and ladies garments, இருபத்தி ஒன்று ஏ நாகேஸ்வரன் வடக்கு வீதி, சத்யா எலக்ட்ரானிக்ஸ் அருகில், கும்பகோணம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இருப்பது ஈரோடு பிளாட்டினம் மஹால் முன்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய இருபத்தி நாலாவது பொதுக்குழு. வாங்க உள்ளே போவோம். பிளாட்டினம் மஹால் உள்ள இப்போ நம்ம நுழையிறோம். நுழைந்த உடனே ரெண்டு பக்கத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துவதற்கான கார் பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு வசதிகள் உள்ளது. அவ்வளவு இடமும் உள்ளது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய பொதுக்குழு இருபத்தி ஆறாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. வரக்கூடியவர்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அவங்க அந்த மாவட்டத்தில் தன்னுடைய பேரை பதிவு செஞ்சுக்கிட்டு அடையாள அட்டை வாங்கிக்கிட்டு தான் உள்ளே வர முடியும். சாதாரணமாக எல்லோரும் வர முடியாது. அப்படி நாங்களும் அடையாள அட்டை வாங்கி கொண்டு தான் உள்ளே சென்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தன்னுடைய கிளைகளை கொண்டிருக்கிறது. தமிழகம் மட்டுமல்லாத புதுச்சேரி, காரைக்கால், கேரளம், கர்நாடகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற பகுதியில் உள்ள தமிழ் முஸ்லிம்களை கொண்டு நிர்வகித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு மண்டலங்கள் ஐக்கிய அரபு அமீரகம், Saudi Arabia, Qatar, Kuwait, Oman, Bahrain, Brunei, Singapore, Malaysia, Ilangai, France, Australia, America போன்ற நாடுகளிலும் தமிழ் முஸ்லிம்களை கொண்டு அங்குள்ள கிளைகளை நிர்வகித்து வருகின்றார்கள். இப்படி ஒரு பிரமாண்டமான மக்கள் அதிகமாக உள்ள தமிழ் முஸ்லிம் அமைப்பு என்றால் அது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு மட்டும்தாங்க. இந்த இருபத்தி நாலாவது மாநில பொதுக்குழுவை மேலாண்மை குழு தலைவர் எம் சம்சுலுஹா ரஹ்மானி தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் எம் எஸ் சுலைமான், பொதுச் செயலாளர் ஆர் அப்துல் கரீம், பொருளாளர் ஏ இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
மேலாண்மை குழு தலைவர் எம் சம்சுல்லுஹா ரஹ்மானி அவர்கள் இந்த பொதுக்குழுவை தொடங்கி வைத்து தொகுத்து வழங்கினார்கள். மேலாண்மை குழு உறுப்பினர் ஆ சபீர் அலி எம்ஐசி அவர்கள் அழைப்பு பணியை வீரியப்படுத்த ஆர்வமூட்டும் விதமாக உரையாற்றினார்கள். மாநில தலைவர் எம் எஸ் சுலைமான் அவர்கள் வாசிப்பை சுவாசிப்பாக்குவோம் என்ற தலைப்பில் உரையாற்றினார்கள். மாநில பொருளாளர் காஞ்சி ஏ இப்ராஹிம் அவர்கள் ஓர் ஆண்டு வரவு செலவு கணக்குகளை வாசித்து மக்களுக்கு வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ஆர் அப்துல் கரீம் எம்ஐசி அவர்கள் கடந்த ஓர் ஆண்டின் பணிகளின் தொகுப்பாக ஆண்டறிக்கை வாசித்தார்கள். மாநில செயலாளர் சி வி இம்ரான் அவர்கள் போஸ்டரிலும் மீடியாக்களிலும் வார்த்தைகளை கவனமாக நாம் பிரயோகிக்க வேண்டும் என்பதை கூறினார்கள். அதைத் தொடர்ந்து மாநில செயலாளர் அல் அமீன் அவர்கள் ஊடகத்தை அணுகும் முறைகள் குறித்து உரையாற்றினார்கள். அதைத் தொடர்ந்து தாவா பணிகள், சமூக பணிகள், இரத்த தானம் போன்ற பணிகளில் சிறப்பாக செயல்பட்ட கிளை மாவட்ட மண்டலங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பழைய நிர்வாகத்தை கலைத்துவிட்டு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார்கள். அதில் மாநில தலைவராக ஆர் அப்துல் கரீமையும், மாநில பொதுச் செயலாளராக முஜீபுர் ரஹ்மானையும், மாநில பொருளாளராக காஞ்சி ஏ இப்ராஹிம் அவர்களையும், மாநில துணைத் தலைவராக கே தாவூத் கைசர் அவர்களையும், மாநில துணை பொதுச் செயலாளராக ஏ கே அப்துல் ரஹீம் அவர்களையும், மாநில செயலாளர் காஞ்சி கே சித்திக் அவர்களையும், மாநில செயலாளராக ஐ அன்சாரி அவர்களையும், மாநில செயலாளர் எஸ் சையது முகமது அவர்களையும், மாநில செயலாளராக என் முகமது ஃபைசல் அவர்களையும், மாநில செயலாளராக சி வி இம்ரான் அவர்களையும், மாநில செயலாளராக எஸ் யூசுப் அலி அவர்களையும், மாநில செயலாளராக எஸ் முகமது யாசிர் அவர்களையும், மாநில செயலாளராக அப்துல் முஹ்சின் அவர்களையும், மாநில செயலாளராக ரஃபீக் சிவகங்கை அவர்களையும், மாநில செயலாளராக ஏ முகமது யூசுப் அவர்களையும், மாநில செயலாளராக எம் எஸ் சேட் முகமது அவர்களையும், மாநில செயலாளராக என் அல் அமீன் அவர்களையும், மாநில செயலாளராக சே ஆ முகமது ஒலி அவர்களையும், மாநில செயலாளராக ஃபைரோஸ் கான் அவர்களையும், மாநில செயலாளராக அம்ஜத் சேலம் அவர்களையும், மாநில செயலாளராக ஏ சபீர் அலி அவர்களையும், மேலாண்மை குழு தலைவராக எம் சம்சுல்லுஹா ரஹ்மானி அவர்களையும், தணிக்கை குழு தலைவராக எம் எஸ் சுலைமான் அவர்களையும் தேர்ந்தெடுத்தார்கள்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் இருபத்தி நான்காவது மாநில பொதுக்குழு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஈரோடு பிளாட்டினம் மகாலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இதுவரை நடந்து முடிந்துள்ள ஆறு கட்ட தேர்தல்களில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை வெளியிடுவதில் காலதாமதம், முன்னர் வெளியிட்ட சதவீதத்திற்கு மாற்றமாக சுமார் ஒரு கோடி வாக்குகள் அதிகமாக வெளியிட்டுள்ள மர்மம், பதினேழு சி படிவத்தை வெளியிட மறுப்பு, ஒப்புகை சீட்டு எண்ணுவதை மறுப்பது என தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் பெரும் சந்தேகத்தை எழுப்பக்கூடியதாக உள்ளன. மக்களின் சந்தேகத்தை தீர்க்க இவிஎம்மில் உள்ள பதிவான ஓட்டு மற்றும் ஒப்புகை சீட்டின் எண்ணிக்கையை ஒப்பிட்டு உறுதிப்படுத்திய பிறகு தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என இப்பொதுக்குழுவின் வாயிலாக தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நானூறுக்கும் அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் கியான்வாபி பள்ளிவாசல் இடத்தில் கோயில் கட்டிவிடுவோம் என மத வெறியை தூண்டும் விதத்தில் நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் உள்ளபோது பேசியுள்ள அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாவின் பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு நேர்மாற்றமாக பேசியுள்ள அவர் மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்மாநில பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். காசா மண்ணில் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வரும் பாலஸ்தீனியர்களின் வாழ்க்கை கடும் வேதனை ஏற்படுத்துகிறது. அந்த மண்ணில் நடத்தப்படும் தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தங்கள் மண்ணில் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என அறிவித்த ஜெர்மனிக்கு இப்பொதுக்குழு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. பாலஸ்தீனத்தை முழு நாடாக அங்கீகரித்துள்ள ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நார்வே ஆகிய நாடுகளுக்கு இம்மாநில பொதுக்குழுவின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா முழுவதும் போதைப் பொருள்களின் நடமாட்டம் பெருமளவில் அதிகரித்துள்ளது. கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒன்றிய மாநில அரசுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. வேடிக்கை மட்டும் பார்க்காமல் போதைப் பொருள் விநியோகத்தில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என இம்மாநில பொதுக்குழுவின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர்.
இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். மாநில பொதுக்குழுவில் ஆர் அப்துல் கரீம் அவர்கள் முதல் முதலாக மாநில தலைவர் பொறுப்பேற்ற பிறகு பத்திரிகையாளர்கள் சந்தித்த பேட்டி இதுங்க.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் மாநில பொதுக்குழு நடைபெற்றது. தற்போதைய அரசியல் சூழ்நிலைகள் தொடர்பான முக்கிய தீர்மானங்களை இதில் நாங்கள் ஏற்றுள்ளோம். குறிப்பாக நாடெங்கிலும் நடைபெற்று வருகிற தேர்தல் பரப்புரைகளின் போது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ச்சியாக மத வெறுப்பை தூண்டக்கூடிய விதமான பேச்சுக்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லாதவற்றையெல்லாம் இருப்பதாக பொய் கூறி இரு சமூகத்துக்கு மத்தியில் தேவையற்ற வெறுப்புணர்வை விதைக்கும் விதமான அச்சங்களை தொடர்ச்சியாக பேசி வருகிறார். காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் பொதுவான இந்து மக்களின் சொத்துக்களை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு வழங்கி விடுவார்கள் என்கிறார். இந்து மக்களின் மாங்கல்யத்தை கூட இவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள், அதையும் பறித்து முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று அச்சமூட்டுகிறார். முஸ்லிம்கள் குறித்து பேசும் பொழுது இவர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக ஊடுருவியவர்கள் என்கிறார். இன்னொரு இடத்துல குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர் என்கிறார். இவைகள் அனைத்துமே அவருடைய உள்ளத்தில் முஸ்லிம்களின் மீதான வெறுப்பு எந்த அளவில் ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதன் வெளிப்பாடு. இப்படிப்பட்ட தொடர்ச்சியான, இது ராஜஸ்தானில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நடைபெற்ற பல்வேறு மாநிலங்களில் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிக்கொண்டு வருகிறார். இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கும் மட்டுப்படுத்துவதற்கும் சட்டங்கள் இருக்கிறது. மதத்தை தொடர்புபடுத்தி இரு சமூகத்துக்கு மத்தியில் வெறுப்புணர்வை விதைக்கக்கூடிய விதமா தேர்தல் பரப்புரை இருக்கக்கூடாது என்று தெளிவான சட்டம் இருக்க பிரதமர் மோடி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். அசாமின் மாநில முதல்வர் மிக தெளிவாக தம்முடைய தேர்தல் பரப்புரையில சொல்றாரு, நாங்க மீண்டும் நானூறு இடங்களை கைப்பற்றுவோம், அவ்வாறு நானூறு இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நாங்க கியான்வாபி பள்ளிவாசலை இடித்து அங்கே கோவில் கட்டி விடுவோம் என்கிறார். இதெல்லாம் எப்படிப்பட்ட பேச்சு? இது அரசியல் சாசனத்திற்கு எதிரான பேச்சுக்கள் இல்லையா? இப்படிப்பட்ட பேச்சுக்களை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் விடலாமல் இவற்றுக்கு எதிராக வலிமையான நடவடிக்கைகள் எடுக்க தவறிவிட்டது. தேர்தல் பரப்புரை என்று சொன்னால் நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்கள், மக்களின் பிரச்சனை என்ன, விலைவாசி உயர்வு, மக்களினுடைய வேலை வாய்ப்பு, இவற்றை பற்றி பேசி ஓட்டு கேட்கணும். பத்து வருஷமா நாங்க ஆட்சியில இருந்தோம், மக்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணிருக்கிறோம்னு சொல்லி ஓட்டு கேட்கணும். இப்போ மோடி சில தினங்களுக்கு முன்பு சொல்கிறார், நான் கடவுளின் அவதாரம், பயோலஜிக்கலா நான் பிறக்கலங்கிறார். பயோலஜிக்கலா பிறக்கலாம், சாதாரண ஒரு மனிதனா நான் பிறக்கலாம், நான் கடவுளின் அவதாரம் என்கிறார், கடவுளின் பிறப்பு என்கிறார். இப்போ ஆன்மீகத்தை தொடர்புபடுத்தி தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் ஓட்டு கேட்கலாமா? இதை நம்முடைய நாட்டின் அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்கிறதா? வன்மையாக கண்டிக்கத்தக்க மத வெறுப்பு, மதத்தை தொடர்புபடுத்தி மக்களுக்கு மத்தியில் தொடர்ச்சியாக பேசக்கூடிய வெறுப்புணர்வு பிரச்சாரங்கள், இவற்றையெல்லாம் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது அவர்கள் எந்த அதிகார மட்டத்தில் இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நேர்மையான விசாரணை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற தேர்தல் ஆணையத்தின் அமைதிக்கு எதிரான கண்டன தீர்மானத்தை பொதுக்குழுவின் மூலமாக ஏற்றியது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் கஞ்சா இவைகளினுடைய பயன்பாடு இளைய சமூகத்துக்கு மத்தியில அதிகரித்து வருகிறது. இது மிகுந்த கவலை அளிக்கிறது. தமிழ்நாட்டின் வளமே இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களை போதைக்கும் கஞ்சாவுக்கும் சீரழியக்கூடியவர்களாக நாம் விட்டு விடுவோம் ஆனால் அது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடிந்துவிடும். குறிப்பா தமிழகத்தில் நடைபெறுகிற பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், அது தொடர்பான குற்றச் செயல்கள், விபத்துகள் இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக போதைப் பொருட்களின் பயன்பாடு இருக்கிறது. இவைகள் சர்வ சில காலங்களாக இளைஞர்களுக்கு மத்தியில இதனுடைய பயன்பாடு அதிகரிக்கிறது. தமிழக அரசும் காவல்துறையும் இணைந்து துரிதமாக போதைப் பொருட்களை முற்றாக ஒழிக்கக்கூடிய விதமான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறோம்.
தேர்தல் முடிஞ்சாலும் கூட இப்போ நீங்கள் தமிழகத்திலிருந்து உங்கள் நிலைப்பாடு என்ன? தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய நிலைப்பாடு என்ன?
நாங்க எந்த கட்சிக்கும் ஆதரவானவர்கள் கிடையாது. எங்க தனிப்பட்ட முறையில நாங்க ஒவ்வொருவரும் யாரு எங்களுக்கு நல்லது செய்வாங்க என்று கருதி நாங்க ஓட்டு போடுவோம், வாக்கு செலுத்துவோம். அந்த விழிப்புணர்வு முஸ்லிம் சமூகத்துல ஒவ்வொரு மக்கள்கிட்டயுமே இருக்கு. நாங்க இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில முஸ்லிம்கள் இல்லை. யார் ஆட்சிக்கு வந்தா நமக்கு வழிபாட்டுத்தலம் பாதுகாப்பு இருக்காது, யார் ஆட்சிக்கு வந்தா எங்கள் மாட்டு இறைச்சியின் பேரால் முஸ்லிம்கள் கொல்லப்படுவாங்க, யார் ஆட்சிக்கு வந்தா இந்த பாதிப்புகள் எங்களுக்கு குறைவாக இருக்கும் என்பதை மக்கள் அறிந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க தங்களுடைய அந்த எண்ணத்தின்படி வாக்களிப்பார்கள். நாங்கள் ஒரு அமைப்பாக இன்னாருக்கு தான் வாக்கு செலுத்த வேண்டும், இன்னாருக்கு எங்கள் ஆதரவு என்று சொல்வதில்லை. இது எங்களுடைய நிலைப்பாடு.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை ஈரோடில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.